Welcome to mylittleworld tamil. ஆட்டாங்கல்ல எப்படி parupu vadai செய்கிறதுன்னு செஞ்சு பார்க்கலாம் வாங்க. ஆட்டாங்கல்ல எப்படி masala vada செய்கிறதுன்னு செஞ்சு காமிக்கிறேன். இப்போ அதுக்கு உண்டான பொருளெல்லாம் காமிக்கிறேன். பருப்பு பருப்பு அரை கிலோ. இந்த கல்லில் தான் ஆட்டுறேன். பருப்பு அரை கிலோ, எந்த பருப்பு வேணால் நீங்கள் போட்டுக்கலாம். அதில் வந்து மூணு பச்சை மிளகா, நாலு வரமிளகா, உங்களுக்கு எவ்வளோ காரமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, பட்டை, கிராம்பு, சோம்பு, கொஞ்சம் பெரு மிளகு, சீரகம், இதெல்லாம் போட்டு இப்போ நம்ம அரைக்கிறது காமிக்கிறோம் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், இதில் வந்து முதல் இதெல்லாம் போட்டு உள்ளார லைட்டாக தட்டிக்கங்க. எல்லாமே போட்டு நீங்கள் தட்டிக்கங்க. நான் தட்டுறதை காமிக்கிறேன் பாருங்க. நான் முதல்ல காட்டுற பொருளெல்லாம் போட்டு இப்போ நான் தட்டுறேன் பாருங்கள், தட்டிக்கிறேன்.
அப்புறம் கீழேருந்து மேலே வரைக்கும் எடுத்து நீங்கள் தட்டுங்க. இது நைஸாக ஆட்ட வேண்டியதில்லை.
இது நல்லா நைஸாக ஆட்ட வேண்டியதில்லை, இது ஒன்றா ரெண்டாக ஆட்டினா போதும். நீங்கள் எல்லாம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. கொஞ்சம் டைம் எடுக்கும், ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆகும் இது. அது இதை ஆட்டும்போது இது அப்பப்போ நீங்கள் தள்ளி விட்டுக்குங்க. இந்த இந்த பதத்தில் வரும்போது நம்ம அந்த பருப்பு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஆட்டணும், தண்ணி ஊற்றாமல் ஆட்டணும். பாருங்கள், நான் பருப்பு போடுறேன். பருப்பு நல்லா நைஸாக ஆட்ட வேண்டியதில்லை, ஒன்றா ரெண்டாக ஆட்டினா போதும். பாருங்கள், இந்த மாதிரி ஆட்டிட்டு கொஞ்சம் நம்ம உப்பு போட்டுக்கலாம். போட்டு நம்ம இதில் அரை அரை கிலோ பருப்புக்கு அரை மணி நேரத்துக்கு மேலேயே ஆகும். ஆட்டி முடிச்சப்போ நான் எடுக்கிற டைமில் உங்களுக்கு காமிக்கிறேன்.
பாருங்கள், இப்போ எடுக்கிற பதத்தில் ஆயிடுச்சு. இப்போ நான் கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நிமிஷம் நான் இதை ஆட்டியிருக்கேன். பாருங்கள், இப்போ இந்த பதம் ரொம்ப நைஸாக ஆட்டாதீங்க, இந்த மாதிரி இருக்கணும். முக்கால் பதத்துக்கு ஆட்டினா ஏ ஆட்டி எடுத்தால் தான் நல்லா மொறு மொறுன்னு வரும். இப்போ பாருங்கள், நான் எடுக்கிறேன். கொஞ்சம் வெங்காயம் போட்டோம். இப்போ இப்போ ரெண்டு வெங்காயம் இப்போ வந்து நம்ம இந்த மாவெல்லாம் ஆட்டி எடுத்து வச்சுருக்கோமில்ல, அதில் வந்து இன்னும் ரெண்டு மூணு வெங்காயம், நீங்கள் எவ்வளோ வெங்காயம் வேணால் போட்டுக்கலாம். போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு, அப்புறம் கொஞ்சம் பருப்பு எடுத்து வச்சுருக்கோமில்ல, அதே போட்டு இப்படி கலக்கிங்க. இது நல்லா மொறு மொறு இருக்கும், அதனால தான். அப்புறம் கொஞ்சம் பெ பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க, கொஞ்சம் போட்டுக்கோங்க. பார்த்து நம்ம தண்ணி தண்ணி மாதிரி இருக்கக்கூடாது, இப்படி நல்லா உருண்டை பிடிக்கணும். உருண்டை பிடிச்சி நம்ம எந்த அளவுக்கு நம்மளுக்கு உருண்டை வேணுமோ அந்த அளவுக்கு உருண்டை பிடிச்சி இப்படி கையில் தட்டி பாருங்கள். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நான் கடலை எண்ணெயில் தான் பொரிப்பேன். பாருங்கள், இந்த மாதிரி தட்டிக்குங்க. மொல்லமாக போடுங்க. சிம்மில் வச்சுக்கோங்க, போடும்போது சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா பொரியுது. இதே மாதிரி இப்படி தட்டிக்குங்க, நல்லா தட்டிக்குங்க. மொல்லமாக போடுங்க, எண்ணெய் கையில் தெரிச்சிட போகுது. மொல்லமாக இப்போ திருப்பி திருப்பி போடுங்க. நல்லா ப்ரௌன் கலர் வர்ற மாதிரி நம்ம பொரிச்சு எடுக்கணும். வடை பண்ணுறது, பருப்பு வடை பண்ணுறது ஈஸி தான். ஆனால் ஆட்டு ஆட்டாங்கல்ல ஆட்டி பண்ணுறது ரொம்ப ருசியாக இருக்கும். ஆட்டாங்கல்ல ஆட்டுறது ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். பொன்னிறமாக பருப்பு வடை பொரிச்சாச்சு. ஆட்டாங்கல் பருப்பு வடை நல்லா மொறு மொறுன்னு டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், இப்போ எடுக்கிறேன். பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்கணும். மேலே பருப்பு மாதிரி இருக்கணும். அப்போ தான் நீங்கள் சாப்பிடும்போது நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ஆட்டாங்கல் பருப்பு வடை ரெடி. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி.